Pradeep Ranganathan படமான டிராகன் விடாமுயற்சி வசூலை ஓரம் கட்டி மாஸ் காட்டி மிரட்டியுள்ளது. இனி vijay அஜித் அடுத்து அந்த இடத்தை பிடிப்பாரா பிரதீப் என்பதை பார்க்கலாம். பிரதீப் ரங்கநாதன் தான் இனி தமிழ் cinema வின் நம்பிக்கை நட்சத்திரம் என்ற அளவுக்கு ஒரு பேச்சு உலா வருகிறது. cinema வில் இருந்து vijay ஒதுங்கிவிட்டதால் அடுத்து சிவகார்த்திகேயன் தான் இன்றைய இலசுகளுக்கு பிடித்த நடிகர் என பிக்ஸ் ஆகிவிட்டார். ஆனால் குறுக்க இந்த கௌஷிக் வந்தால் என்பது போல பிரதீப் ரங்கநாதன் இப்போது டூ கே கிட்ஸ்களின் ஃபேவரட் நாயகனாக மாறியுள்ளார். கோமாளி படத்தை இயக்கி தனது முதல் படத்திலேயே கவனம் பெற்ற பிரதீப் அடுத்ததாக லவ் டுடே படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார். ஹீரோவாக அறிமுகமான முதல் படத்தை அவரே இயக்கினார். அந்த படம் தாறுமாறாக ஹிட்டானது. ட்ரெண்ட் செட்டிங் படம் போல தமிழ் cinema வுக்கு இப்படம் அமைந்தது. அடுத்ததாக அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் ஹீரோவாக பிரதீப் நடித்த டிராகன் படம் விடாமுயற்சி வசூலையே மிஞ்சி அசத்தியது. கடந்த பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி வெளியான டிராகன் நூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் வரை வசூல் சாதனை படைத்துள்ளது. முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகி கிட்டத்தட்ட நான்கு மடங்கு அதிக வசூலை ஈட்டியது. ஆனால் மிக பெரிய எதிர்பார்ப்புக்கு நடுவே வெளியான அஜித்தின் விடாமுயற்சி நூறு கோடி ரூபாய் வசூல் செய்யவே திணறியது. விடாமுயற்சி ஃபிளாப் ஆனது. எந்த ஒரு புதுமுக நடிகரும் செய்யாத சாதனையை பிரதீப் ரங்கநாதன் செய்துள்ளார். அவர் ஹீரோவாக நடித்த முதல் இரண்டு படங்களும் சூப்பர் ஹிட் ஆனதோடு நூறு கோடி ரூபாய் மேல் வசூல் செய்துள்ளது. இதுவரை தமிழ் cinema வில் இப்படி ஒரு சாதனையை யாரும் நிகழ்த்தியது இல்லை என்கின்றனர். அரசியலுக்கு சென்றதால் vijay இனி நடிக்கப் போவதில்லை என்று அறிவித்துவிட்டதால் அவர் இடத்தை யார் பிடிப்பார் என்ற எதிர்பார்ப்பு எகிரியுள்ளது. அஜித்தும் கார் ரேஸில் அதிக ஆர்வம் காட்டுவதால் மாஸ் ஹீரோக்களுக்கு தமிழ் cinema வில் பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. சிவகார்த்திகேயனை vijay அடையாளம் காட்டினாலும் இப்போது அவருக்கு போட்டியாக பிரதீப் ரங்கநாதன் களம் இறங்கிவிட்டார் என்று பேசப்படுகிறது. காதல், கல்லூரி மாணவன், லவ்வர் பாய் என்று நடித்து வரும் பிரதீப் டிராகன் படத்தில் ஃபைட் சீன்களிலும் அசத்தினார். அவரது நடிப்பில் அடுத்து வெளியாகும் எல் ஐ கே படம் ஹிட்டடித்தால் ஹாட்ரிக் பிளாக் பஸ்டர் சாதனை படைக்கும். தமிழ் cinema வின் முகமாக மாறுவாரா பிரதீப், இல்லை ஒரு சில படங்களில் தனது மாஸ் அந்தஸ்தை இழப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.